அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது சன்ரைசர்ஸ் கனவு பறி போனது தொடர்பாக முகத்தை திருப்பிக் கொண்டு அழுகையை மறைத்திருக்காங்க காவ்யா மாறன். அதாவது காவ்யா மாறனுடைய இந்த சோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு வருடங்களாக தொடர்ந்து வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தோல்விக்கு பிறகு காவ்யா மாறன் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து பல கிரிக்கெட் அப்டேட்ஸை பற்றியும் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு தொடரில் சாம்பியன் பட்டத்தை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மூன்றாவது முறையாக கைப்பற்றி அசத்திருக்காங்க. இதன் மூலமாக இந்த முறை தொடரை வெல்லும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சன்ரைசர்ஸ் அணிக்கு கடும் சோகம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சீசன் முழுவதுமே சன்ரைசர்ஸ் அணி பேட்டிங்கில் பட்டையை கலப்பியிருந்தாங்க. மேலும் பந்து வீச்சிலையும் ரொம்பவே முக்கிய கட்டத்தில் அந்த அணி வீரர்கள் அபாரமாக விளையாடினாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். யாருமே எதிர்பார்க்காத வகையில் இந்த சீசனில் இருநூற்று அறுபது ரன்னுக்கு மேலே எல்லாம் எடுத்து அனைத்து அணி பவுலர்களையும் கதி கலங்க வைத்தார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த சீசன் எல்லாம் சன்ரைசர்ஸ் அணி மிகவும் மோசமாக விளையாடி வந்திருந்தாங்க. இதனால அந்த அணியின் உரிமையாளரான காவ்யா மாறன் எப்பொழுதுமே சோகத்திலேயே இருப்பாங்க. இதனால நடிகர் ரஜினிகாந்த் அணியை பலமாக மாற்றுங்கள், காவ்யாவை சோகமாக பார்க்க சங்கடமா இருக்கு அப்படின்னு கூறியிருந்தாங்க. இந்த நிலையில சன்ரைசர்ஸ் அணியில அதிரடி மாற்றங்கள் நிகழ்ந்தது. பேட் கமின்ஸ் அணியின் கேப்டனாக வந்ததுல இருந்து சன்ரைசர்ஸ் அணி புத்துணர்ச்சி பெற்றது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சீசன் முழுவதுமே சன்ரைசர்ஸ் நன்றாக விளையாடியதால காவ்யா மாறன் எப்போதுமே ஹாப்பி மோட்லேயே இருந்திருக்காங்க. இதனால சாம்பியன் பட்டத்தை சன்ரைசர்ஸ் அணி வென்றவுடன் காவ்யா மாறன் என்ன செய்வார் என்பதை பார்க்க ரசிகர்கள் ஆர்வத்துடன் காத்திருந்தாங்க. ஆனால் யாருமே எதிர்பாராத வகையில கொல்கத்தா அணி இறுதி போட்டியில அபாரமா விளையாடி எளிதாக சன்ரைசர்ஸ் அணியை வீழ்த்திருந்துச்சு. இதனால சோகமடைந்த சன்ரைசர்ஸ் அணியின் உரிமையாளர் காவ்யா மாறன் எழுந்து நின்று கை தட்டினாங்க. பிறகு திடீரென்று தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொண்டு கண்களால கையை மூடி தன்னுடைய கண்ணீரை துடைத்திருக்காங்க. அப்போது அவர் அருகே இருந்த தாய் காவ்யா மாறனை சமாதானப்படுத்தி அவர் மீண்டும் திரும்பிக் கொண்டு கைத்தட்டி கொல்கத்தா அணி வீரர்களுக்கு பாராட்டு தெரிவித்தாங்க. காவ்யா மாறன் கண் கலங்கிய சம்பவம் ரசிகர்களை கவலை அடைய செய்திருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் இந்த சீசன் முழுவதும் எதிரணியை பார்த்து வாய முடுங்க அப்படின்னு செய்கை செய்து கொண்டிருந்த சன்ரைசர்ஸ் அணி ரசிகர்களுக்கும் தற்போது இறுதிப் போட்டியில தக்க பதிலடி கொடுத்திருக்காங்க அப்படின்னு நான் சொல்லணும். இந்த தோல்விக்கு பிறகு காவ்யா மாறன் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாங்க. அந்த பேட்டியில அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த வெற்றி தோல்வி அப்படிங்கிறது அனைத்து க ச நிலையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சகஜமான ஒன்று தான். நான்கு போட்டிகளில் இது பண்ணி கடைசி போட்டியில் நாங்கள் தோல்வியை தழுவியது அப்படிங்கிறதுனால எங்களுடைய வீரர்கள் சிறந்த வீரர்கள் இல்லை அப்படின்னு ஆயிடாது. இந்த முறை எங்களுக்கு லக் இல்லை, அதிர்ஷ்டம் இல்லை, அதனால் நாங்கள் சற்று தோல்வியை சந்திச்சிருக்கோம். ஆனால் அடுத்த முறை நிச்சயமாக எங்களுக்கு லக் அடிக்கும், கண்டிப்பாக நாங்கள் இந்த போட்டியை வெல்வோம், சாம்பியன் ஆகுவோம், இந்த கப்பை கண்டிப்பாக அடுத்த வருடம் வெல்லுவோம் அப்படின்ற மாதிரி அவர்கள் அந்த பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து ஐபிஎல் தொடரின் இறுதிப் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றிருந்த நிலையில் இதில் ஹைதராபாத் அணி நூற்று பதிமூன்று ரன்கள் மட்டுமே எடுத்திருந்த நிலையில நூற்று பதினான்கு ரன்கள் எடுத்து கொல்கத்தா அணி ஐபிஎல் கோப்பையை வென்றிருந்தது. இந்த நிலையில ஹைதராபாத் அணியின் தோல்வியை தாங்கிக் கொள்ள முடியாம அந்த அணியின் உரிமையாளர் காவ்யா மாறன் கண்ணீர் விட்டு அழுதிருக்காங்க. அதை மறைத்து சிரித்தபடியும் அவரது அணியின் வீரர்களுக்கு கைத்தட்டி வரவேற்பு கொடுத்தாங்க. இவர் கண்ணீர் விட்டு அழுதது ரசிகர்களை வேதனை அடைய செய்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தற்போது அது தொடர்பான வீடியோவும் பார்த்தீங்க அப்படின்னா இணையத்தில் வைரலாகி வந்துட்டு இருக்குங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா காவ்யா மாறன் அப்படின்னு சொல்லும் பொழுது முதல் ஓவரிலேயே தெரிந்த மேட்ச் ரிசல்ட் இதனால் ரொம்பவும் மனசுடைந்து போயிருக்காங்க காவ்யா மாறன். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐபிஎல் தொடரின் இறுதிப் போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி மிக மோசமாக பேட்டிங் செய்திருக்கு. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான இந்த இறுதிப் போட்டியில் முதல் ஓவரிலேயே பேட்டிங்ல சொதப்பி பின்னர் மிக பெரும் விக்கெட் சரிவை சந்தித்திருந்தாங்க. அதை கண்ட சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் உரிமையாளர் காவ்யா மாறன் உறைந்து போனாங்க. போட்டி முடியும் வரைக்கும் அவர் அதே நிலையில தான் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐபிஎல் தொடரின் இறுதிப் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி டாஸ் வென்று பேட்டிங்கை தேர்வு செய்திருந்தாங்க. இந்த போட்டி நடந்த பீச் பேட்டிங் செய்ய சாதகமாக இருக்கும் அப்படின்னு அனைவரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா இந்த நிலையில சன்ரைசர்ஸ் அணியுடைய துவக்க வீரர் அபிஷேக் சர்மா முதல் ஓவரின் முதல் பந்தை சந்தித்தார். கொல்கத்தா அணியின் மிட்செல் ஸ்டார்க் முதல் ஓவரை வீசினாங்க. தான் ஆடும் முதல் ஐபிஎல் இறுதிப் போட்டி அப்படிங்கிறதுனால அபிஷேக் சர்மா நடுக்கத்துடன் காணப்பட்டார். மறுபுறம் உலகின் அனுபவம் வாய்ந்த வேகப்பந்து வீச்சாளரான ஸ்டார்க் பந்து வீசியதால அபிஷேக் கொஞ்சம் தடுமாறினாரு. அந்த ஓவரின் ஐந்தாவது பந்தில் அவர் விக்கெட்டை பறிகொடுத்தாரு. அப்போது காவ்யா மாறன் அதை கண்டு உறைந்து போய் உட்கார்ந்திருந்தாங்க. அதன் பின் அவர் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் பேட்டிங் முடிகிற வரைக்கும் அதே நிலையில தான் இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு தொடர்ந்து விக்கெட்டுகளை இழந்து மிக மோசமாக பேட்டிங் செய்தது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். அபிஷேக் சர்மாவை தொடர்ந்து மற்றொரு அதிரடி துவக்க வீரர் டிராவிஸ் ஹெட் தான் சந்தித்த முதல் பந்திலேயே டக் அவுட் ஆனார்.
எய்டன் மார்க்ரம் இருபது ரன்களும் பாட் கமின்ஸ் இருபத்தி நான்கு ரன்களும் எடுத்ததே அந்த அணி வீரர்கள் எடுத்த அதிகபட்ச ரன்களாகும். மற்ற வீரர்கள் எல்லாம் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்தாங்க. பதினெட்டு புள்ளி மூன்று ஓவர்களில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி நூற்று பதிமூணு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆனது. அடுத்த சேசிங் செய்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் பத்து புள்ளி மூன்று ஓவர்களில் சேசிங் செய்து முடித்து ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஐபிஎல் கோப்பையை அவர்கள் கைப்பற்றியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நம்பிக்கை அப்படிங்கிறது இழக்க வேண்டாம் அப்படின்னு ரசிகர்களும் பார்த்தீங்க அப்படின்னா காவ்யா மாறனுக்கு ஆறுதல் சொல்லி வந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இறுதிப் போட்டி ஐபிஎல்லுடைய இறுதிப் போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி தோல்வி அடைஞ்சதும் காவ்யா மாறன் கண்ணீர் விட்ட நிலையில் அவருக்கு ஆறுதல் கூறக்கூடிய வகையில் பிரபல நடிகர் அமிதாப் பச்சன் தனது சமூக வலைதளத்திலையும் தெரிவித்திருக்காரு. அதாவது ஐபிஎல் இறுதிப் போட்டியில் ஹைதராபாத் அணியை கொல்கத்தா அணி மிக எளிதாக வென்றது என்பதும் ஒரு ஐபிஎல் ஃபைனல் போலவே இல்லாமல் சாதாரண லீக் மேட்சை விட மிக மோசமாக இருந்ததாக இந்த போட்டியை பார்த்தவர்கள் கருத்து தெரிவித்திருக்காங்க. இந்த நிலையில போட்டியில தங்களுடைய அணி வெல்லும் அப்படின்னு காவ்யா மாறன் நம்பிக்கையுடன் இருந்த நிலையில படுதோல்வி அடைந்தது. அடுத்து அவர் கண்ணீர் விட்டாரு. ஆனா அந்த கண்ணீரை மற்றவர்கள் பார்த்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் திரும்பி நின்று அழுதது வீடியோவில் தெரிய வந்திருக்கு. இதனை அடுத்து பிரபல பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சன் இது குறித்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஹைதராபாத் அணி தோல்வி அடைந்தது எனக்கு மிகுந்த ஏமாற்றத்தை தந்திருக்கு. மைதானத்தில் தோல்விக்கு பிறகு அணியின் உரிமையாளர் காவ்யா மாறன் உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீர் விட்டு அழுததை பார்த்து மனம் வருத்தம் அடைந்த கேமராக்கள்ல இருந்து முகத்தை திருப்பி அவர் தனது கண்ணீரை மறைத்தார். அவருக்காக நான் வருந்துகிறேன், ஆனா அதே நேரத்துல நாளை இருக்கிறது என்ற நம்பிக்கையை இழக்க வேண்டாம் அப்படின்னு அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இதனை அடுத்து ஐபிஎல் தொடரினுடைய இறுதிப் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடந்து முடிந்த இதில் ஹைதராபாத் அணி நூற்று பதிமூணு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்த நிலையில் நூற்று பதினான்கு ரன்கள் எடுத்த கொல்கத்தா அணி ஐபிஎல் கோப்பையை வென்றிருந்தாங்க. இந்த நிலையில ஹைதராபாத் அணியுடைய தோல்வியை தாங்கிக் கொள்ள முடியாம அந்த அணியுடைய உரிமையாளரான காவ்யா மாறன் கண்ணீர் விட்டு அழுதிருக்காங்க. அதை மறைத்து சிரித்தபடியும் அவரது அணியினுடைய வீரர்களுக்கு கைத்தட்டி வரவேற்பும் கொடுத்திருக்காங்க. இவருடைய இவர் கண்ணீர் விட்டு அழுதது ரசிகர்களை பெருமளவில் வேதனை அடைய செய்திருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். தற்போது இது தொடர்பான வீடியோவும் பார்த்தீங்க அப்படின்னா இணையத்தில் வைரலாகி வந்துட்டுருக்கு. காவ்யா மாறனுக்கு பிரபல நடிகர்கள் உள்பட அவருடைய ரசிகர்களும் பார்த்தீங்க அப்படின்னா பெருமளவில் ஆறுதல் கூறி வந்துட்டுருக்காங்க இணையதளத்தில். இவருடைய இவர் இன்னும் நம்பிக்கையுடன் இருப்பதாகவும் அடுத்த சீசனில், அதாவது அடுத்த வருடம் நட நடைபெறக்கூடிய ஐபிஎல் போட்டியில் கண்டிப்பாக எங்களுடைய அணி வெற்றி பெறும் அப்படின்னும் அவங்க ஒரு பேட்டிலையும் தெரிவித்திருப்பது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. வியூவர்ஸ், காவ்யா மாறன் அளித்த பேட்டியை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இது போன்ற பல்வேறு முக்கியமான பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட்டாக நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட்ஸை உங்களால் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.